Udhayanidhi Stalinக்கு எதிராக எங்கெங்கெல்லாம் கேஸ் ஃபைல் ஆயிருக்கு? நாட்டுல பல இடங்கள்ல, கர்நாடகால ஃபைல் ஆயிருக்கு, பீகார்ல ஃபைல் ஆயிருக்கு, டெல்லியில ஃபைல் ஆயிருக்கு, நிறைய இடங்கள்ல ஃபைல் ஆயிருக்கு. சோ இந்த வழக்குகள் எல்லாமே பழிவாங்கக்கூடிய, இதுல நம்ம ஒன்னே ஒண்ணு பார்க்கணும் இந்திரகுமார், ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, udhayanidhi stalin அவர்கள் இந்த விவகாரத்துல நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன் அப்படின்றத முதல்ல அவர் தெளிவுபடுத்திட்டார். ஃபர்ஸ்ட் ஹியரிங்க்கு வந்தப்பவே அந்த ஹியரிங்கும் நான் சுப்ரீம் கோர்ட்ல டைரக்டா ரிப்போர்ட் பண்ணியிருக்கிறேன்.
ம்.
நீங்க பேசினது இந்த மாதிரியான விஷயங்கள், இதுல நீங்க வருத்தம் தெரிவிக்கிறீங்களா அந்த மாதிரியான ஒரு துணியில நீதிபதிகள் கேட்டப்போ அவரு நான் பேசினதுல எந்த தவறும் இல்லை, I stand with my comments அப்படின்றத ரொம்ப தீர்க்கமா வந்து நீதிமன்றத்திலே சொல்லியிருந்தார். அதுக்கப்புறமா தான் உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் இந்த விவகாரத்துல கொஞ்சம் கொஞ்சமா இன்டரிம் ரிலீஃப் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க.
ம்.
எஸ்பெஷலி வந்து எல்லாத்தையும் ஒன்னா கிளப் பண்ணி முதல்ல விசாரிச்சாங்க. அங்கங்க இருக்கக்கூடிய வழக்குகள் எல்லாத்தையுமே உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் ஒரே வழக்கா மாற்றி தொடர்ந்து விசாரணை நடத்திட்டு வராங்க. ஒவ்வொரு முறை udhayanidhi stalin அவர்கள் தொடர்பான இந்த வழக்கு வரும் பொழுது எதிர்த்தரப்புல இருந்து ஆஜராகி இவரு ஒரு குறிப்பிட்ட இன இனத்துக்கு எதிராக அவர் பேசினாரு, இன அழிப்பு பத்தி பேசினாரு, டெங்கு மலேரியா மாதிரி ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தையே வந்து அழிக்கணும்னு பேசியிருக்கிறார் அப்படின்றத வந்து தொடர்ச்சியா வாதங்களா முன் வச்சிருக்கிறாங்க.
ம்.
பட் நான் பாக்குற வரைக்கும் அந்த சரியான டிரான்ஸ்லேஷன் அப்படின்றது இன்னும் நீதிபதிகள்கிட்ட இன்னும் முழுமையா போகலையோ. ஏன்னா தமிழ் தெரிஞ்ச நம்ம எல்லாருக்குமே தெரியும், அவர் பேசின கான்டெஸ்ட் வந்து ஒண்ணு, சரி அதை ஏத்துக்கிறோம் ஏத்துக்கலன்றது ரெண்டாவது, அதுக்குள்ள நம்ம யாருமே போய்க்கவே வேண்டாம்.
ம்.
ஆனா அவர் பேசுனது என்னது, சனாதன கொள்கை அப்படின்றதான் அழிக்கணும்னு சொன்னாரே தவிர சனாதன கொள்கையை பின்பற்றுபவர்களை மலேரியா டெங்கு மாதிரி ஒழிக்கணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்களா சொல்ல, அப்படியே சொல்ல கொள்கையை பின்பற்றக்கூடிய விஷயம் அப்படின்றதுலதான் அவர் நின்னார்.
ம்.
அந்த கொள்கை சார்ந்த விஷயம், பாலிசி டிசிஷன் இல்லாட்டி அந்த மாதிரியான விஷயங்கள் தான். ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தையோ ஒரு குறிப்பிட்ட ஒரு இனக்குழுவையோ சுட்டி காட்டி இவங்களை அழிச்செடுத்துடணும் அப்படின்ற மாதிரி சொன்னதான் எனக்கு புரி எனக்கு அந்த மாதிரி புரிதல் இல்லை, அப்படிதான் இருக்குதான்னு தெரியல.
ம்.
ஆனா நீதிமன்றத்துல அந்த விஷயம் இன்னும் முழுமையா சொல்லப்படலையோ அப்படின்ற ஒரு தொனியில வந்து பார்க்க வேண்டியதா இருக்கு.